வாங்க இன்றைக்கி சின்ன வெங்காயம் காரக்குழம்பு பூண்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது பூண்டு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கிட்டேன். ரெண்டு பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கு குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் பொடி. இப்போ சட்டியை காய வச்சு நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு நல்லா. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காய்ச்சதும் கொஞ்சமாக கடுகு, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு போதும். கொஞ்சமாக கடுகு, ரெண்டு மூணு காஞ்ச மிளகா. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும், அப்புறமா காஞ்ச மிளகா போடலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கடுகு வெடித்த பிறகு தான் நம்ம காஞ்ச மிளகா சேர்க்கணும். காஞ்ச மிளகா, கொஞ்சமாக வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், கூட ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இப்போ பூண்டு சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நான் நறுக்கி வச்ச பூண்டு, ரெண்டு பல் பூண்டு, ஒரு இருபது சின்ன வெங்காயம் போதும். இப்போ நான் குழம்பு சேர்த்துட்டேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வாசனைக்காக கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலை நல்லா வாசனையாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இதை எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். கொஞ்சம் பத்து நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அதாவது நல்லா கண்ணாடி பருவம்னு சொல்லுவோம்ல, அந்த ஸ்டேஜ் வரட்டும். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பூண்டும் அந்த சின்ன வெங்காயம் வாடையும் ரொம்ப நல்லாயிருக்கும். வேகும்போதே அது கொஞ்சம் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். அப்புறம் ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா மசியட்டும், தக்காளி நல்லா மசியட்டும். இந்த மசிஞ்சியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள், அப்புறமா கொஞ்சமாக சாம்பார் பொடி போட்டு நல்லா வதக்க போகிறோம். இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும்.
அந்த பச்சை வாடை போயிடணும், மசாலாவோட பச்சை வாடை போயிடணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுருந்ததை சேர்த்துக்க போகிறோம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி போதும். காரக்குழம்புனாலே புளி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்புக்கு எவ்வளோ தேவையான தேவை குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்து எண்ணெய் லைட்டாக பிரிகிற நேரத்தில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு கலந்து தண்ணி கலந்து உள்ளே ஊற்றிடணும். அப்புறமா நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறோம். இதுதான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ரொம்ப புளிப்பாக இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக குழம்பு வந்து சுவையாக இருக்கிறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடைசி நேரத்தில் அந்த குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மூ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னா இந்த ஸ்டேஜ் வரும். இந்த ஸ்டேஜ் பாருங்கள், குழம்பு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போது சாதத்தோடு சாப்பிட்டா சூப்.